அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. வீட்டிலேருந்தே பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு படம், ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த வாரம் Amazon prime ஓடிடியில் அவைலபிளாக இருக்க தமிழ் டப்பிங்கோடு இருக்கிற ஒரு நல்ல ஒரு படம் தான் ஒரு chandu champion. இந்த படம் வந்து ஹிந்தி படம். இப்போ தமிழ் டப்பிங்கோட இப்போ நல்ல ஒரு சிங்கோட அவைலபிளாக இருக்குது Amazon prime ஓடிடியில். இந்த படம் ஜூனில் ரிலீஸ் ஆகும்போதே ஏகப்பட்ட வரவேற்பை பெற்றுட்டு வந்துச்சு. இப்போ என்னால் இப்போ ஓடிடியில் தான் பார்க்க முடிஞ்சது. ஸோ கொஞ்சம் லேட் ரிவ்யூ தான். ஆனாலும் ஒரு தரமான படத்தோட ரிவ்யூவாக இருக்கும்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நல்ல ஒரு தரமான படம். ஸோ அதை நீங்கள் அந்த ரிவ்யூ முடிவில் தெரிஞ்சுப்பீங்க. அதனால் ரிவ்யூ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் நம்ம சேனலில் புது படங்கள் ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படங்கள் தேட்டர்களில் வரும்போது, தேட்டருக்கு அப்புறம் ஓடிடியில் இந்த மாதிரி வரும்போது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனில் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட சின்ன ஒரு பிரீஃப் சொல்லிடுறேன். இந்த படம் வந்து 83ன்னு சொல்லி ஒரு சிறந்த ஸ்போர்ட்ஸ் ட்ராமா பேஸ்டு படமாக மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்ச 1983ல் அந்த இந்தியா வந்து உலகக்கோப்பையை வின் பண்ண அந்த மூமெண்ட்ஸை வந்து படமாக எடுத்து மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்கின கபீர் கான் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. kartik aaryan தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து அன்சங் ஹீரோவாக அறியப்படுற பத்மஸ்ரீ அவார்டு பெற்ற ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், பேரா ஒலிம்பிக்கில் முதல் கோல்டு வாங்கி கொடுத்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த ஒரு பெருமைமிக்க இந்திய லெஜெண்டரி ஸ்போர்ட்ஸ்மேன். அவர் தான் வந்து முரளிகாந்த் பேட்கர். அவரோட வந்து அன்டோல்டு ஸ்டோரியை வந்து உலகத்துக்கு தெரியப்படுத்தி கூஸ்பம்பான பல மூமெண்ட்லாம் இருக்க மாதிரி சீன்ஸ்லாம் வச்சு இந்த படத்தை வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்லாம் இந்த ரிவ்யூவில் இருக்குது. அதனால் ரிவ்யூ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி படத்தோட ரிவ்யூக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்னென்னா, முரளிகாந்த் பேட்கர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ஒலிம்பிக்கில் வந்து கோல்டு மெடல் அடிக்கணும்னு சொல்லி அவருக்கு ஒரு தாட் வருது. ஏன்னா அவர் இருக்க கிராமத்தில் வந்து ஒலிம்பிக்கில் வந்து கோல்டு வெண்கல பதக்கம் வென்ற ஒரு ஜாதவ்னு சொல்லி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து இறங்கும்போது ஊரே வரவேற்பு கொடுக்குது. அதை பார்த்துட்டு இவர் இன்ஸ்பிரேஷன் ஆயிடுறாரு. நம்மளும் வந்து சாதிக்கணும்னு சொல்லி ஒரு 10-11 வயசுலேயே இதுக்காக முயற்சிகள் எடுக்கிறாரு. அவர் வந்து அந்த ஊரில் இப்போ ரெஸ்லிங்கில் மாதிரியான பைலோன் மாதிரியான வந்து ஒரு கிராமத்தில் சொல்லிக் கொடுக்குற ஒரு பைலோன் கிட்ட போய் சேர்றாரு. அவர் வந்து இவர் குத்துச்சண்டைலாம் சொல்லிக் கொடுத்து மேலே கொண்டு வரேன்னு சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு பூச்சப்பானா வச்சுருக்காரு. அப்போ வந்து எதிர்பாராத விதமாக அவர் வந்து அங்கேருந்து ஊர்லேருந்து தப்பிச்சு வெளியேறக்கூடிய சூழ்நிலை வந்துடுது. அதுக்கப்புறம் இராணுவத்தில் சேர்றாரு. இராணுவத்தில் சேர்ந்து ஒலிம்பிக்கு கோல்டு மெடலுக்காக ட்ரை பண்ணுறதுக்காக அந்த ஆர்மியில் அந்த ஒரு கேட்டகரியில் போய் சேரணும்னு சொல்லி இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணணும்னு போகிறாரு. எதிர்பாராத விதமாக அவருக்கு 2 கால் இழந்துடுறாரு ஒரு ஆக்சிடெண்ட்டில். அதுக்கப்புறம் ஒரு பேரா ஒலிம்பிக்ஸ் ட்ரை பண்ணி ஒலிம்பிக்ஸ் வரைக்கும் போகிறார், ஃபைனல்ஸ் வரைக்கும். அவர் வந்து தங்கப்பதக்கத்தை அடைய முடிஞ்சதா பேரா ஒலிம்பிக்ஸில் இல்லையா அப்படிங்கிறத வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக விறுவிறுப்பாக ஒரு ப்ரீச்சிங் மோடு இல்லாமல் எல்லோரும் ரசிக்கக்கூடிய அளவில் ஜனரஞ்சகமாக இயக்கி கொண்டு வந்து படத்தை வெற்றி படமாக ஆக்கியிருக்காரு இயக்குனர் கபீர்கான். ஸோ இதான் அவர் ஜெயிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது அவரோட ஃபுல் ஸ்டோரி தான் பேலன்ஸான இன்ஸ்பிரேஷனல் மிச்ச கதை. ஸோ இந்த படம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அன்சங் ஹீரோவோட லைஃப்பில் அவர் கடந்து வந்த பாதைகள்லாம் வந்து நம்பவே முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள்லாம் சந்தித்து ஒரு சாதாரண ஒரு கிராமத்துலேருந்து உலக அளவில் ஒரு ஒலிம்பிக் மேடைக்கு போய் அதில் கோல்டு மெடல் பேரா ஒலிம்பிக்ஸில் அடைகிறது சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் தாண்டி வந்து அவர் வந்து முரளிகாந்த் பேட்கர்னு சொல்லி 1972 வந்து அந்த அச்சீவ்மெண்ட்டை பண்ணி இந்தியாவுக்கு முதல் பேரா ஒலிம்பிக்ஸ் கோல்டு மெடல் வாங்கி கொடுத்தாரு. அவரோட இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி தான். அவருக்கு வந்து 2018 வந்து பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்து இந்திய அரசாங்கம் கௌரவிச்சது. அவரோட கதையை வந்து லேட்டாக தான் உலகத்துக்கு தெரிய வந்தது. அது வந்து நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனல் கதையை வந்து எல்லாருக்கும் உலகத்துக்கு தெரியப்படுத்துகிற அளவுக்கு கொண்டு வந்த இயக்குனருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா kartik aaryan அவர் தான் இந்த படத்தோட லீட் கேரக்டராக பண்ணியிருக்காரு. அவரை சுற்றி தான் கதைகள் அவர் தான் உணர்ந்து மிக சிறப்பாகவே அவரோட கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவரோட உடம்பை வருத்திக்கிட்டு உடம்பை ஏற்றி இறக்கி, அது இல்லாமல் கொஞ்சம் பேரலைஸ்டான மாதிரியான அந்த நடக்க முடியாத அந்த ஒரு ஒலிம்பிக்ஸை கலந்துக்கிறதுக்கான அதெல்லாம் நடிப்பெல்லாம் வந்து சிறப்பாகவே அர்ப்பணித்து நல்லா சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திருக்கார் kartik aaryan. அவருக்கு பல விருதுகள் இந்த படத்துக்கு கிடைக்கும்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல எஃபர்ட் போட்டு நடிச்சிருக்காரு, பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிற அளவுக்கு அவரோட நடிப்பு பல இடங்களில் கூஸ்பம் மூமெண்ட்ஸாக வருது. அவர் வந்து கேரக்டரை உணர்ந்து நடித்து நல்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அவருக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அதெல்லாம் படத்தில் எல்லாருமே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாலும் ரன் படத்தில் வந்து வில்லனாக வர அந்த ஒரு விஜய் ராய்ஸ் அவர் தான் வந்து இந்த படத்தில் சப்போர்ட்டிங் ரோலில் வந்து கோச்சாக வராரு. படத்தில் வந்து எந்த இடத்துக்கெல்லாம் எலிவேஷன் தேவையோ, படத்துக்கு கூஸ்பம் மூமெண்ட்ஸ் தேவையோ அவர் சப்போர்ட்டிங் ரோலில் அதை கொடுக்குறதுக்கு தவறல. நல்ல ஒரு நடிப்பு, சிறப்பான நடிப்பு, நம்பகத்தன்மைக்கு ஒரு சாட்சியமாக நல்ல ஒரு நடிப்பை கொடுத்து சப்போர்ட்டிங் ரோலில் நல்லா நடிச்சிருக்காரு. அவருக்கும் பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அதில் படத்தில் சின்ன சின்ன கேரக்டரில் வரவங்களும் கவனம் இருக்கிறாங்க. இன்ஸ்பெக்டராக வர்றவர், அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் அட்டெண்டராக வர்றவங்க, அப்புறம் கைதியாக வருவார் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அவர் ஒருத்தர். அது இல்லாமல் ஹீரோ ஃப்ரெண்டாக வந்து ஆர்மியில் இருக்கும் போதே ஒரு ஆர்மி ஃப்ரெண்டாக ஒருத்தர் வருவார், கர்னல் சொல்லி, அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் ஜேர்னலிஸ்ட்டு, இப்படி சின்ன சின்ன ரோலில் பண்ணவங்களும் கேரக்டரை வந்து ஜஸ்டிஃபை பண்ணி படத்தை வந்து நல்ல படமாக கொண்டு வரதுக்கு காஸ்டிங் வைஸ் நல்லாவே பண்ணியிருக்காங்க. படத்துக்கு மியூசிக் வந்து பிரீத்தம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பாட்டெல்லாம் நல்லாவே கேட்குற அளவுக்கு கோஸ்பம் மூமெண்ட்ஸ் பாட்டுகள்லாம் இருக்குது. ஜூலியஸ்ன்ற ஒரு பிஜிஎம் வந்து நல்ல ஒரு ஒரு எமோஷனல் மூமெண்ட்ஸை வந்து நமக்குள்ளே கடத்துறதுக்கு உதவியாக இருக்குது. ரெண்டு பேருக்கும் பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் சுதீப் சாட்டர்ஜி தான் படத்தில் கேமரா. அவரோட பங்கு மிகப்பெரிய பங்கு. ஏன்னா லோ ஆங்கிள் ஷாட்ஸு, அது இல்லாமல் க்ளோஸ்அப் ஷாட்ஸு, ஒலிம்பிக்கில் வந்து மிகப்பெரிய வைட் ஆங்கிள் ஷாட்ஸு, இந்த நீச்சல்லாம் வந்து தண்ணி கடியில் எடுக்கிற ஷாட்ஸ்லாம் ரொம்ப ரிஸ்க்கான ஷாட்ஸு, அதெல்லாம் நல்லா ஹாலிவுட் தரத்தில் கொண்டு வந்து பிரமிக்க வைக்கிறாரு சினிமாட்டோகிராஃபர். அவருக்கு சுதீப் சாட்டர்ஜி தான் பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். படம் வந்து ஸ்போர்ட்ஸ் டெம்ப்ளேட்டில் போனாலும் சினிமாட்டிக் எலிமெண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி படத்தை வந்து ஜனரஞ்சகமாக எல்லோரும் ரசிக்கக்கூடிய அளவில், போர் அடிக்காமல் சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆளுங்களாம் ரசிக்கக்கூடிய அளவில் படத்தை வந்து நல்ல ஒரு படத்தில் வாவ் ஃபேக்டர்ஸ்லாம் வச்சு ரொம்பவும் ப்ரீச்சிங் மோடு இல்லாமல் இயக்கி கவனம் ஈர்க்கிறாரு இயக்குனர் கபீர் கான். அதனால் இந்த படம் கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கக்கூடிய அளவில் இருக்குது. ரொம்பவும் ப்ரீச்சிங்காக இல்லாமல் ரொம்ப பயோகிராஃபிக்கல் மோடும் போகாமல் அதை வந்து நல்ல ஒரு நரேஷன் பண்ணி ஸ்க்ரீன் ப்ளே ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லலாம். இந்த படம் வந்து ஸ்க்ரீன் ப்ளே நல்லா பண்ணிட்டாலே பாதி வெற்றின்னு சொல்லலாம். அது இல்லாமல் கேஸ்டிங், இது ரெண்டும் சேர்ந்தாலே படத்து வெற்றிக்கு நல்ல ஒரு இது. ஸோ இந்த படம் இப்போ நல்ல ஒரு பாசிட்டிவான அம்சங்கள்லாம் பெற்று ஜனரஞ்சகமான விஷயங்கள்லாம் கலந்து நல்லாவே என்கேஜிங்காக கொண்டு போகிறது நல்ல ஒரு விஷயம் பார்க்கப்படுது. மைனஸ்ன்னு பார்த்தா செகண்ட் ஹாஃபில் ஒரு 20 நிமிஷம் ட்ரிம் பண்ணிருக்கலாம். செகண்ட் ஹாஃபில் வர போர்ஷன்ஸ்லாம் அந்த ஒரு 20 நிமிஷம் குறைச்சிருந்தா, ஹாஸ்பிட்டல் சீன்ஸ்லாம் கொஞ்சம் தவிர்த்திருந்தா இன்னும் கொஞ்சம் படம் கொஞ்சம் கிறிஸ்பாக வந்திருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் 10 நிமிஷம் குறைச்சி மொத்தமாக ஒரு அரை மணி நேரம் குறைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு ட்ரிம் பண்ணியிருக்கலாம்னு என்ன அளவில் தோணுது. இது வந்து படத்தோட ஓட்டத்தை எந்த அளவும் பாதிக்கலை. அப்படி பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் வேறு லெவலுக்கு இன்னும் சிறப்பாக வந்திருக்கும். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, ஒரு சாமானியனாலையும் பல தடைகளை தாண்டி அவங்களுக்கு வர்ற எந்த ஒரு பிரச்சனையும் தாண்டி சாதிக்க முடியும்னு உண்மை சம்பவத்தை வந்து ப்ரீச்சிங் மோடாக சொல்லாமல் என்கேஜிங்காக ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனலாக லெசனாக எடுத்துக்கூடிய அளவில் வந்திருக்க படம் இது. இந்த மாதிரியான சாதாரண எளிய மக்களும் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரி பல படங்கள் வரணும்னு நம்ம கண்டிப்பாக இந்த படத்தை வச்சு நம்ம சொல்லலாம். அதுக்கு இது ஒரு சாட்சி. இந்த படம் சிறப்பான படம். ஸோ நம்ம சைட்லேருந்து ஹைலி ரெக்கமெண்டட் இந்த படம். இப்போ தமிழ் டப்பிங்கோட Amazon prime ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபேமிலியோட இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். வீக்கெண்ட் போர் அடித்தா கண்டிப்பாக பாருங்கள். இல்லைனாலும் எப்போனாலும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த படத்தோட உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க.